ஹலோ நண்பர்களே, நம்ம To Knowledge tamil சேனல்ல அமரர் kalki அவர்களுடைய அரிய படைப்பான சிவகாமியின் சபதம் நாவல் ஒலி புத்தகமாக திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் வெளியாகிறது. சப்ஸ்கிரைபர்ஸ் தவறாம கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். உடையார் பாகம் ஒன்று அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதிற்கு நான் தேவி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சோழ மாமன்னர் முதலாம் பராந்தகனின் மருமகளும் அவரது இரண்டாவது மகன் கண்டராதித்தனுடைய பட்ட மகிஷியும் சோழ தேசத்தை சிறிது காலம் ஆண்ட உத்தம சோழன் என்னும் மதுராந்தகனின் தாயாரும் சுந்தர சோழரின் பெரிய தாயும் அருண்மொழி என்று சிறு வயதில் அழைக்கப்பட்ட உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் பாட்டியாருமான செம்பியன் மாதேவி கூடலூர் என்கின்ற சிறு கிராமத்தில் கொங்கு தேசத்தில் ஒரு மரத்தடியின் கீழ் சிவநாமம் சொல்லியபடி உயிர் நீத்தார். மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் தான் கட்டவிருக்கும் பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டிவிட்டு பிறகு இந்த செய்தியை கேள்விப்பட்டு வடமேற்கு நோக்கி சிறிய படையோடு ஈமக்காரியங்கள் செய்ய போகிறார். அவரோடு பஞ்சவன் மாதேவியும் கருவூர் தேவரும் பயணப்பட்டிருக்கிறார்கள். கேரளாந்தக பழுவேட்டரையர் தலைமையில் தஞ்சை அரண்மனையும் நகரும் பாதுகாப்பாக இருக்கின்றன. அரசரோடு ஆறு அதிகாரிகள் குதிரை படையோடு பின்தொடர்ந்தார்கள். பதிமூன்று நாட்கள் சோழ தேசம் முழுவதும் துக்கம் கொண்டாடப்பட்டது. எல்லா மகிழ்வான விழாக்களும் நிறுத்தப்பட வேண்டும். வழக்கமான பூஜைகள் மட்டுமே செய்து வர வேண்டும் என்று ஓலைகள் எழுதப்பட்டு சோழ தேசத்தின் முக்கிய நகரங்களுக்கு குதிரை வீரர்கள் மூலம் அனுப்பப்பட்டது. அதிகாரியின் மேற்பார்வையில் சோழ லட்சனை தாங்கிய ஓலையோடு இடைவிடாது குதிரை வீரர்கள் சிறிய மூட்டை முடிச்சுகளோடு பயணப்பட்டு கொண்டிருந்தார்கள். செய்தி கேட்ட துக்கம் குறைவதற்காக அரண்மனை வாசலில் ஒற்றை துண்டோடு அரசர் நிற்க அவர் தலையில் காவேரி நீர் ஊற்றப்பட்டது.
அரசர் ஒற்றை ஆடையோடும் நீர் சொட்டும் தலையோடும் அருகே உள்ள கல் ஆசனத்தில் அமர்ந்தார். அரசர் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறதா அல்லது தலையில் சொட்டிய நீர் புருவம் தாண்டி கன்னத்தில் வழிகிறதா என்று புரியாமல் மக்கள் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அரண்மனை தாதிகள் தொலைவிலிருந்தபடியே சுற்றி சுற்றி வந்தார்கள். வீரர்கள் அடிக்குரலில் கெடுபிடி வார்த்தைகளை உபயோகித்தார்கள். ஒரு பரபரப்பும் அதே நேரம் ஒரு அமைதியும் அந்த இடத்தில் இருந்தது. மாமன்னர் Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் செம்பியன் மாதேவியை தான் முதன் முதலில் சந்தித்தது எங்கே என்று நினைவுக்கு கொண்டு வர பிரயத்னப்பட்டு கொண்டிருந்தார். இந்த சோழ தேசம் மதுராந்தகனுடையதானே, வேறு யாருக்காவது இதில் உரிமையுண்டா? ஒரு அரச சபையில் நின்று கண்டராதித்தனின் மனைவியான செம்பியன் மாதேவி சுந்தர சோழரை நோக்கி விரல் நீட்டி பேசியதுதான் முதலில் ஞாபகம் வந்தது. சபையில் சலசலப்பு ஏற்பட கைத்தட்டி செம்பியன் மாதேவியை அமைதியாக்கினார். என்ன, நான் பேசுவது உங்களுக்கு வியப்பை கொடுக்கிறதா அல்லது வேதனையை கொடுக்கிறதா? என்ன இப்படி பேசுகிறாளே என்று வியக்கிறீர்களா? இப்படி பேசிவிட்டாளே என்று வேதனைப்படுகிறீர்களா? நான் இங்கு பேசாவிட்டால் நாளை காலம் பேசும். அதனாலேயே நான் இப்பொழுது பேசுகிறேன். மறுபடியும் என் கேள்வியை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த சோழ தேசம் யாருடையது? யார் அதற்கு மன்னராக வரவேண்டிய தகுதியுடையவர்? மதுராந்தகனா, ஆதித்த கரிகாலனா? சபை எனக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். உங்கள் பதிலை பொறுத்து என் வாழ்க்கை திசை மாறும். சோழ தேசத்து பெண்கள் கூர்மையானவர்கள், கெட்டிக்காரர்கள், வாய் சொல்லில் வல்லவர்கள். ஆனால் செம்பியன் மாதேவியைப் போல் பயமின்றி சபையில் எழுந்து பேசக்கூடியவர்கள் எவருமே இல்லை. குந்தவை நாச்சியார் என்றும் ஆழ்வார் என்றும் மக்களால் அழைக்கப்படும் தமக்கை அருகே இருக்க, அருண்மொழி என்றழைக்கப்பட்ட இளைஞனான ராஜராஜர் செம்பியன் மாதேவியை பார்த்து கொண்டிருந்தார். பாட்டி கோபமாக இருக்கிறாரா என தமக்கையை கேட்டார். இல்லை, திமிராக இருக்கிறார் என்று குந்தவை பதில் சொன்னாள். திடீரென்று இந்த கேள்வியை எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன? இப்பொழுது அரசு பற்றி கேள்வி எதற்காக வந்தது? நான் நன்றாகத்தானே இருக்கிறேன், நலமாகத்தானே வாழ்கிறேன், தெளிவாகத்தானே அரசாட்சி நடத்துகிறேன். ஏன் இந்த கேள்வியை எழுப்பினீர்கள் தாயே என்று சுந்தர சோழர் கேட்க, நான் தான் சொல்லிவிட்டேனே, இன்று நான் எழுப்பாவிட்டால் நாளை காலம் எழுப்பும் என்று. மனிதர்கள் அநித்தியமானவர்கள். சுந்தர சோழருக்கு பிறகு இங்கு பட்டம் ஏற்கப் போவது யார் என்பது தெளிவாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்தேன். கேள்வி கேட்கிறேன். என் ஆட்சி காலம் முடிந்துவிட்டது என்று நினைக்கிறீர்களா?
எது தொடங்கியதோ அது அழியும், எது ஆரம்பித்ததோ அது முடியும். உன் ஆட்சி காலம் என்று ஒன்று ஆரம்பித்தால் அதற்கு ஒரு முடிவு இருக்குமல்லவா? அந்த முடிவை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அடுத்தபடி என்ன என்று நாம் சிந்திக்க வேண்டாமா? என் முடிவு நோக்கி எது நகர்ந்து கொண்டிருக்கிறது? சுந்தர சோழர் சற்று கோபமாக கேட்டார். ஏன் கோபப்படுகிறாய் சுந்தர சோழா? வாரிசு பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்பதை வசதியாக மறந்துவிட்டு ஆதித்த கரிகாலனை மட்டும் நான்கு திசைகளிலும் போருக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாய். ஆதித்த கரிகாலன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்திலும் வெற்றி வாகை சூடிக்கொண்டு ஊருக்கு வந்து மாலை சூட்டி கொண்டிருக்கிறான். எல்லா போர்களிலும் வெற்றி பெற்றதாலேயே, பாண்டியர்களை அடக்கிவிட்டதாலேயே, மக்களுக்கு நடுவே கம்பீரமாகி விட்டதாலேயே ஆதித்த கரிகாலன் அரசனாகிவிட முடியாது. ஆதித்த கரிகாலனுக்கு முன் மதுராந்தகன் இருக்கிறான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. மதுராந்தகன் போரில் கலந்து கொள்ளாததாலேயே அவன் ஆட்சிக்கு தகுதியற்றவன் என்று எவரும் முடிவு செய்துவிடக் கூடாது. சிவநெறி செல்வர்கள் பல பேர் இங்கு ஆண்டிருக்கிறார்கள். மதுராந்தகனின் தந்தை கண்டராதித்தரை விட ஒரு சிவநெறி செல்வர் இங்கு உண்டா? போரில் ஜெயித்து வருவதென்பது அரசரின் தகுதியால் மட்டுமல்ல, தனி மனிதனின் உரத்தால் மட்டுமல்ல. நல்ல படை வீரர்கள், நல்ல மந்திரிகள் உடன் போனால் வெற்றி நிச்சயம். அது ஆதித்த கரிகாலன் போனாலும் சரி, மதுராந்தகன் போனாலும் சரி, இனி இளைஞனாக இருக்கின்ற அருண்மொழி போனாலும் சரி, சோழர்களின் வெற்றி மாலை என்பது சோழ வீரர்களின் கையில் இருக்கிறது, தளபதிகளின் திறமையில் இருக்கிறது. எனவே தளபதிகளின் திறமையெல்லாம் ஆதித்த கரிகாலனின் தலையில் ஏற்றி அவனே அரசன் என்று வேறு யாரேனும் முடிவு செய்துவிடலாம். நீ செய்துவிடலாகாது என்பதற்காகத்தான் இந்த சபையிலே எழுந்து நின்று பேசுகிறேன். தாயே, நீங்கள் அவசரப்படுகிறீர்கள். கிருஷ்ணராமரான பிரம்மராயர் எழுந்து நின்று சமாதானப்படுத்தினார். நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆதித்த கரிகாலனை இளவரசன் என்று அறிவிக்க வேண்டுமென்று உங்களுக்குள் பேசிக்கொண்டதாக எனக்கு செய்தி வந்தது. அது உண்மையெனில் உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டுமென்ற எண்ணத்தோடுதான் இப்போது நான் பேசுகிறேன். கேரளாந்த பழுவேட்டரையர் தன் ஆசனத்திலிருந்து எழுந்தார். செம்பியன் மாதேவியை நோக்கி நடந்தார். சோழ தேசத்திற்கு எதிரிகள் அதிகமாயிருக்கிறார்கள் தாயே. சமீபத்திய வெற்றிகளால் நாம் எதுவும் அடைந்துவிடவில்லை. மாறாய் அதிகம் எதிரிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த நேரமும் எந்த இடத்திலும் தாக்கப்படலாம் என்கின்ற பதட்டமான நிலைதான் இப்போது இருக்கிறது. சோழ தேசத்தின் வளர்ச்சிக்கு தளபதிகள் மட்டும் இருந்தால் போதாது. மிக மிக திறமையான ஒரு அரசர் தேவை.
பழுவேட்டரையர் தொடர்ந்தார். ஒரு தேசம் தளபதிகளால் நடத்தப்படுவதில்லை. தளபதிகள் செயலாற்றுகிறார்கள். என்ன செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஓர் அரசர் தீர்மானிக்க வேண்டும். அந்த அரசர் தன் தீர்மானத்திற்கு முன்பு அவையினரோடு கலந்து பேசுவது வழக்கம். ஆனாலும் முழு முதற் பொறுப்பும் அரசருக்கே சேர்கின்றன. எனவே சோழ சிம்மாசனத்தை அலங்கரிக்கப் போகிறவர் அறிவுள்ளவராகவும் ஆற்றல் உள்ளவராகவும் அதிர்ஷ்டம் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். என் மகனுக்கு இவை எதுவுமே இல்லை என்று நினைக்கிறீர்களா விழுப்பரையரே? அவன் போருக்கு போகாததை வைத்து ஆட்சிக்கு லாயக்கு இல்லாதவன் என்று முடிவு கட்டிவிட்டீர்களா? தாயே, நான் மதுராந்தகனை பற்றி நெல் முளையளவும் இழிவாக நினைக்கவில்லை. நீங்களாகவே பேசி நான் எதுவோ பேசி நான் ஏதோ சொன்னதாக சபைக்கு நடுவே கற்பிதம் செய்துவிட வேண்டாம். யார் ஆட்சிக்கு தகுதியானவர் என்று ஒரு பேச்சு வருமல்லவா? மக்களால் எடை போடப்படுவார்கள் அல்லவா? எடை போடுவது மக்களா அல்லது தளபதிகளாகிய நீங்களா? அம்மா, நாங்கள் ஏவல் தொழில் செய்பவர்கள். இல்லை, சோழ தேசத்தின் தலையெழுத்தை நீங்கள்தான் மாற்றி அமைக்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். இங்கு உட்கார்ந்திருக்கிற பிரம்மராயரும் ஆறு பெருத்த அதிகாரிகளும் சோழ தேசத்தின் தலையெழுத்தை எழுதி கொண்டிருக்கிறீர்கள். சுந்தர சோழர் உட்காரவும் நிற்கவும் நகரவும் நீங்கள்தான் கட்டளையிடுகிறீர்கள். இதுவும் எனக்கு தெரியும். குந்தவை திரும்பி அருண்மொழியை பார்த்தாள். அருண்மொழி குந்தவையை என்ன என்று விசாரித்தார். பெரிய பாட்டி பேச்சை முட்டாள்தனம் என்று நாம் ஒதுக்கிவிட ஆகாது. சில உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உற்று கவனி. இதில் எவை உண்மைகள் என்று இளைஞனான ராஜராஜர் குந்தவையை கேட்க, நாம் அதை பற்றி பிற்பாடு பேசுவோம், சகலமும் ஞாபகம் வைத்துக்கொள் என்று காதோறும் கிசுகிசுத்தாள். இது என்ன அபாண்ட பழி? நான் என்ன தலையெழுத்து எழுதுகிற பிரம்மனா? நான் இங்கே ஒரு சாதாரண சேனாதிபதி. எனக்கு சில சேவகர்கள், ஒரு ஒற்றற்படை, இவ்வளவுதான் வைத்திருக்கிறேன். சோழ தேசத்தின் நலன் தவிர வேறு எதுவும் எந்த நாளும் நான் சிந்தித்ததே இல்லை என்பதை நீங்கள் தயவு செய்து உணர வேண்டும். சோழ தேசத்தின் நலன் என்பது உங்கள் கைகளிலேதானே இருக்கிறது பிரம்மராயரே. ஏனம்மா திரும்ப திரும்ப ஆடாது பேசுகிறீர்கள்? நான் உங்களுக்கு என்ன தீமை செய்தேன்? மதுராந்தகர் அரசராக வரக்கூடாது என்று நான் ஒரு நாளும் நினைத்ததில்லை. இதை முடிவு செய்ய வேண்டியவர் ஒருவரே, அவர் அரசர் மாமன்னர் சுந்தர சோழர். அவர் தீர்மானித்து இவர்தான் அடுத்தபடி இளவரசர் என்று சொன்னால் பணிந்து ஏற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இது சபைக்காக பேசுகிற பேச்சு. உண்மையில் உங்கள் மனதிலே வேறொரு எண்ணம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். என்ன எண்ணம் என்பதை தயவு செய்து நீங்கள் சொல்லிவிடுங்கள். சபை அதையும் கேட்கட்டும். உங்களுக்கெல்லாம் ஆதித்த கரிகாலன் இளவரசனாக வந்து பிறகு மன்னராக பட்டமும் ஏற்றால் மிகுந்த சௌகரியம். என்ன சௌகரியம் அம்மா வந்துவிடப் போகிறது? விழுப்பரையர் கோபமாக கேட்டார். போர் போர் என்று போர் வெறி கொண்டு அந்த இளைஞன் அலைந்து கொண்டிருக்கிறான். அவனை முன்னிறுத்தி நீங்கள் போரில் ஈடுபடுவீர்கள். சுற்றியுள்ள எல்லா தேசங்களுக்கும் போய் போர் செய்வீர்கள். வீரர்கள் அனுப்பி நாசமாக்குவீர்கள், எரியூட்டுவீர்கள், கொள்ளையடிப்பீர்கள். கொள்ளையடித்த பணத்தில் கணிசமாய் நீங்கள் உங்கள் சொத்தாக ஒதுக்கிக் கொள்வீர்கள். உங்கள் படை வீரர்களுக்கென்று நீங்கள் தனியாக கூலி தருவீர்கள். கனமான ஆட்களை உங்களை சுற்றி உட்கார வைத்துக் கொள்வீர்கள். ஒரு பெரும் படையோடும் அதிகாரத்தோடும் மன்னருக்கே சவால் விடுகிற ஒரு அமைச்சராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். உங்களை பலப்படுத்திக் கொள்ளத்தான் இளவரசனான முரடனான வேகமிகுந்த இளைஞனான ஆதித்த கரிகாலனை தூண்டிவிட்டு போகிறீர்கள். சோழ தேசம் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இடைவிடாத யுத்தம்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று கண்டராதித்தர் விரும்பினார். நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவரை துரத்தி அனுப்பிவிட்டு அரிஞ்சயரை நீங்கள் அரசனாக்கினீர்கள். அம்மா, யார் கண்டராதித்தரை துரத்தியது? மீண்டும் மீண்டும் அபாண்டம் பேசுகிறீர்கள். கண்டராதித்தர் தன் பதவியை விட்டுவிட்டு மேற்கு நோக்கி நடக்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது? அவர் மனம் வெறுத்து போகும்படி நீங்கள் போரில் ஈடுபட்டீர்கள் என்பதுதான் உண்மை. அம்மா, நாங்கள் வேறு விதமாக கேட்கிறோம். நீங்கள் இவ்வளவு பேசுவதால் நாங்களும் பேச வேண்டியதாகிவிட்டது. என்ன பேசுவீர்கள்? செம்பியன் மாதேவி உரத்த குரலில் கேட்டாள். சபை அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்தது. பிரம்மராயர் எழுந்து நின்று, உங்கள் மீது வெறுப்பு கொண்டு, உங்கள் மீது ஆத்திரம் கொண்டு, உங்களை அடக்க முடியாமல் கண்டராதித்தர் மேற்கு நோக்கி போய்விட்டார், துறவியாக போய்விட்டார். இந்த தேசத்திற்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று உதறிவிட்டு போய்விட்டார். அவர் போனதற்கு நீங்கள்தான் காரணம். பிரம்மராயர் எழுந்து நின்று கோபத்தோடு கர்ஜிக்க சபை சலசலத்தது. தமக்கை குந்தவையின் உடம்பு நடுங்குவதை அருண்மொழி உணர்ந்தார். மெல்ல குந்தவையின் கை மீது கை வைத்தார். ஏனக்கா பதறுகிறீர்கள்? கடவுளே கடவுளே! அருண்மொழி, வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் நீ இருக்கிறாய். சோழ தேசத்தின் சரித்திரம் இங்கு மறுபடியும் திசை மாறிக் கொண்டிருக்கிறது. நீயா மதுராந்தகனா என இப்பொழுது முடிவு செய்யும் நேரம் ஏற்பட்டுவிட்டது.
ஏனக்கா, எதற்காக என் பெயரை சொல்கிறீர்கள்? மதுராந்தகரா ஆதித்த கரிகாலரா என்பதுதானே? இல்லை, ஆதித்த கரிகாலன் இல்லை என்று குடந்தை ஜோசியர் சொல்லியிருக்கிறார். ஏனக்கா திடீரென்று நீங்கள் ஏதோ ஒரு கல்லை தூக்கி போடுகிறீர்கள்? ஆமாம், இன்று மாலை நான் உன்னை குடந்தை ஜோசியரிடம் அழைத்துப் போகிறேன். அக்கா, ஜோசியரை நம்பியா அரசியல் செய்கிறார்கள்? ஜோசியமும் அரசியல் செய்ய துணை புரியும். அவ்விதமாகவும் யோசித்து பார்த்தால் தவறு ஏதும் வந்துவிடாது. ஆதித்த கரிகாலனுக்கு பிறகு நீதான். ஆதித்த கரிகாலனுக்கு பிறகு என்றால் எப்படி? அவர் இளையவர்தானே, இளைஞர்தானே? இல்லை, ஆதித்த கரிகாலன் ஆயுசு பற்றி குடந்தை ஜோசியர் அச்சத்துடன் பேசியிருக்கிறார். அக்கா, தயவு செய்து இப்படி பேசாதீர்கள். அண்ணாவுக்கு ஒரு தீங்கெனில் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. அருண்மொழி, நீ பொறுத்து கொள்ள வேண்டிய பல கொடுமைகள் இன்னும் வர இருக்கின்றன. எனவே அமைதியாக இருக்க பழகிக்கொள். பேசிய தமக்கை குந்தவையை அருண்மொழி வியப்போடு பார்த்தார். இத்துடன் உடையார் பாகம் ஒன்று அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது முற்றிற்று. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிக்க To Knowledge சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.